ராஜ யோகத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதை சுட்டி காட்டுவதற்காக மட்டுமல்ல, அந்த நல்ல நேரத்தோடு இப்பொழுது உன்னை நெருங்கி வந்திருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த நாளில் இப்பொழுது என்ன நடக்கும் என்று யோசிக்கின்றாய். இதுவரையிலுமே ஒன்றும் நடக்கவில்லை, இனியுமா நடக்குமா என்று சில சமயம் சந்தேகம் வருது. இன்னும் சில சமயத்தில் நடக்கவே நடக்காது என்று எதிர்மறை எண்ணங்களால் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் அடித்து நொறுக்கிவிட்டு உனக்காக உன் வெற்றியை தருவதற்காக ஒருவரை தயார்படுத்தி விட்டுத்தான் இந்த அம்மையானவள் இந்த தாய் வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை புரிந்து கொண்டவரும் புரியாதவரும் சில சமயம் எதிரும் புதிரமாக இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்களே, என்ன செய்வது என்று கலங்குகின்றாய். கலங்காதே என் தங்கமே, உன்னை பிரிந்து சென்றவர்கள் புரிந்து கொண்டு நிச்சயம் உன்னை தேடி வருவார்கள். அதற்கான பொறுமையும் கால நேரமும் முக்கியம் அல்லவா? அதை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்காக ஒருவர் வந்து உன் உதவிகளை செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது, உனக்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் உனக்கு பிடித்தவரை உன்னிடம் சேர்ப்பதற்காக இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது உன் சூழ்நிலைகளை பற்றியெல்லாம் நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. எதுவாயினும் சரி, உன் விஷயத்தில் நானே உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வெற்றியை தருவதற்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக என் தங்கமே நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? என்மேல் முழு நம்பிக்கை வைத்துதானே எந்த ஒரு காரியத்தையும் நீ செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் ஏன் உன்னுடைய கருமாவை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் அனைத்து கருமாவையும் குறைத்து உன் நல்ல காலத்திற்கு உனக்கான வெற்றிக்கு வழிவகுப்பேன் என்று சொல்லித்தானே இப்பொழுது வந்து இருக்கின்றேன். அதன் பிறகு நீ சற்றும் மனம் தளராதே. நடப்பதையெல்லாம் நினைத்து மனம் வருந்தாதே. என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன் கருமாவை சுமக்க நான் தயாராக இருக்கும்போது இனி ஏனும் கவலை வேண்டாம். நீ தனிமையில் இருக்கும்போது என்னை உணர்வாய். என்னை உணர்ந்து விட்டாலே அனைத்தும் உன்வசமாகத்தான் இங்கு மாறப்போகிறது. என் பிள்ளையே, எதை நினைத்தும் உன் மனதை வருத்தி கொள்ளாதே. நீ மட்டும்தான் இப்படி அழுது கொண்டு இருக்கின்றாய். மற்றவர்கள் அவரவர்களின் வேலையை பார்த்து இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ மட்டும்தான் பாதிக்கப்பட்டு விட்டாய் என்று சிந்திக்காதே. எல்லாவற்றையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையை வாழ்வதுதானே உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்க போகிறது. அப்படி இருக்கும்போது யாரை நினைத்து என்னாக போகிறது, யாரை கடந்து வந்து என்னாக போகிறது? எப்படியாயினும் உன் வாழ்க்கையை நீ தானே இங்கு வாழப் போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான வெற்றியை தருவதற்காக யாரும் இல்லை என்று குழம்பியும் புலம்பியும் இருந்து கொண்டு இருப்பதை விட இந்த தாயை மட்டும் முழுமையாக நம்பி உன் செயலை செய்து கொண்டு இரு. நிச்சயம் வெற்றி உன்வசமாகத்தான் இங்கு மாறப்போகிறது.
ஒரு மனிதனை மனிதனாக மாற்றுவது அவனுக்கு கிடைக்கும் உதவியோ வசதி போக வாழ்க்கையோ அல்ல. அவன் எத்தனை இடையூறுகளை தாண்டி அவனுக்கான விஷயத்தில் எப்படி செய்கிறான், எப்படி கையாளுகிறான் என்பதை பொறுத்துதான் அவனை முழுமையாக மாற்றிக்கொள்வதற்கான அர்த்தம். யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் வாழ்க்கை இழந்து கொண்டு இருக்காதே. நீ எடுக்கின்ற முடிவுதான் உன்னை நீ யார் என்று உனக்கு காண்பிக்கப் போகின்றது. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு எல்லாம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உனக்கான விஷயத்தில் நீ எப்படி முடிவை எடுக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அழகாக மாறும் தருணம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் தங்கமே, நீ துவண்டு போகாமல் துணிந்து எது வந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் மட்டும் தெளிவாக இருந்தாலே போதும். அது உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை உத்வேகப்படுத்தி கொண்டே இருக்கும். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்று கடந்து வந்து கொண்டே வா. எப்படியாயினும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையை மட்டும் போதும். உன்னை மேலும் மேலும் உயர்த்துவது நிச்சயமாக்கப்பட்டு விட்ட போதும். எதை நினைத்தும் நீ மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கையில் நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் நீ கஷ்டமாக எண்ணாதே. நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சிற்பத்தை போல் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றது. வெறும் கல்லாக இருந்தால் அப்படி இருக்கும் பட்சத்திலே அதை பார்ப்பதற்கு அழகாக இருக்காது அல்லவா? தேவையற்ற பாகங்களை எடுத்துக்கொள்ளும் போது சில வலிகள் வரத்தான் செய்யும். அந்த வலிகளை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டியது இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. அந்த வலியின் அளவை கூட உனக்கு நான் சிறிதாகத்தான் கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் மீதியை இந்த அம்மையானவள் அல்லவா எடுத்திருக்கின்றேன். நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் எப்பொழுதுமே நம்பிக்கையை மட்டும்தான் தந்து கொண்டு இருக்கின்றேன். நடக்கவே நடக்காது என்று சிலர் சொன்னார்கள் என்று அதை மட்டுமே கையில் பிடித்து கொண்டிருந்தாய். அதையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையும் உத்வேகத்தையும் தந்ததால் மட்டும்தான் இப்பொழுது உனக்கான விஷயம் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டு இருக்கின்றது. என் பரிபூர்ண அருளும் ஆசையும் உனக்கு இருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் உன் விதி மூடப்பட்டு விட்டதோ மாற்றப்பட்டு விட்டதோ என்று வருத்தம் கொள்கிறாய்? அந்த விதியை மாற்றியமைக்கப் போகும் மிக பெரும் சக்தியாக நான் உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நீ எதையுமே மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, என் கண்ணின் மணியே, உனக்காக என்னை நம்புவதில் இருந்து மட்டும் நீ விலகி விடாதே. உனக்குள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, உனக்கு எது தேவை எது தேவையற்றது என்பதை உணர்த்தி தான் உனக்கான காரியத்தை செய்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பிடித்தவரைத்தான் உனக்காக இங்கு தயார்படுத்திக் கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையில் வழி நடத்துவது அவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. கஷ்டம் என்று நினைத்து விட்டால் அது உனக்கு பெரும் சுமையாக இருந்து கொண்டு இருக்கும். அதை சவால் என்று ஏந்தி கொண்டு உனக்கான விஷயத்தில் நீ யாரையும் நம்பாமல் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையின் பயணத்தை மேற்கொண்டு இரு. என் தங்கமே, உனக்குள் என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியாக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். இனி நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ மனப்பதற்றம் அடையாதே.
வெளிச்சம் வராதா என்று நினைத்து ஏங்கிக் கொண்டு இருக்கும் என் தங்கமே, நான் இருக்கும்போது உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையை சரி செய்யத்தான் வந்து இருக்கின்றேன் என்பதில் உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்து இருக்கும்போது நீ எந்தவித சந்தேகமும் கொள்ள வேண்டாம். வழியை உணர்ந்து கொண்டு ஓடோடிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் வழியை மாற்றியமைத்து உன் வழியை உனக்கு வெற்றியாக்க தருணம்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. நீ எண்ணிய காரியத்தை எண்ணியபடி செயல்படுத்துவதற்கு நான் உனக்கு வழிகாட்ட வந்து இருக்கும் போது இங்கு தர்மம் மட்டும்தான் உனக்கு வழிகாட்டப் போகிறது. உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றுவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ படும் துன்பத்தில் இருந்து உன்னை எப்படி வெளிவரப் போகிறோம் என்று நீ கலங்குகிறாய். இதோ கண்ணிமைக்கும் நேரத்தில் பேரதிசயத்தை கொடுத்து உனக்கு நீயே சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் கணம் காண போகிறாய். என் தங்கமே, யாரெல்லாம் உன்னை தள்ளி விட்டார்களோ, யாரெல்லாம் உனக்கான விஷயத்தில் முடியவே முடியாது என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் உன்னை தரம் தாழ்த்தினார்களோ, அத்தனை பேர் மத்தியிலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு, உன்னை தலை நிமிர்ந்து வாழச் செய்வதற்கு இந்த தாய் ஒருவளால் மட்டும் முடியும் என்றுதானே என்னை நம்பி வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு துளியளவும் கிடையாது. இதோ உன் நம்பிக்கைக்குரியவளாக உன் தாய் நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம், நீ எதை பற்றியும் நினைத்து கொள்ள வேண்டாம். உள்ளும் புறமும் ஒரே எண்ணத்தோடு செயல்பட்டு என்னை நெருங்கிக் கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, தர்மத்தை பின்பற்றுவதை மட்டும் இருந்து நீ விட்டு விடாதே. அதை மறந்தும் மறுத்தும் விடாதே. ஏனென்றால் அதுதான் உன் வாழ்க்கையில் உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் கடந்து வருகின்ற பாதையிலும் நான் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ எண்ணிய காரியத்தை எண்ணியபடி செயல்படுத்துவதற்கு நானே உனக்குள் இருந்து உன் முடிவை எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். உன் தடைகளை அகற்றிவிட்டு உன் தடைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான வெற்றியை தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எண்ணம்தான் உன் வலிமையான வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இருக்கின்றது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் நேர்மையாகவும் சிந்தித்து செயல்படும். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் இருந்தும் மட்டும் உறுதியாக இரு. என்றுமே எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால், எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை தகர்த்தெறிய முடியும். அந்த சந்தர்ப்பத்தையும் தேடலையும் நான் உனக்கு பரிசாகத்தான் தர வந்திருக்கின்றேன். ஏனென்றால் உனக்கான சுமைகளை நான் எடுத்துக்கொண்டு உனக்கு சுபிக்ஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் உனக்கு சுகமான வாழ்க்கையை தருவதற்கும் வந்திருக்கின்றேன். எனக்கு பதிலாக என் வேலையை அவர் செய்வாரா இவர் செய்வாரா என்று எண்ணம் கொள்ளாதே. யாருமே இங்கு யாருக்காகவும் வாழ்வதில்லை, வாழப்போவதும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை மாற்றும் சக்தி உன் கையில் தான் இருக்கின்றது. உன் விதி போன போக்கில் நீ அங்கு சென்று கொண்டு இருக்கின்றேன் என்று கண்மூடித்தனமாக யோசித்து யோசித்து நம்பிக்கையை இழந்து செயல்படாதே. எதுவாயினும் சரி, என் தாய் என் கூட இருக்கும்போது எனக்கான வெற்றியை தருவது அவளாக இருக்கும் போது அவள் மேல் பாரத்தை போட்டு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நினைத்து கொண்டு யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் நீ உன்னுடைய முடிவில் தெளிவாக இருக்குமாயின் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை நான் உனக்கு தருவது உறுதியாகத்தான் இருக்கப் போகிறது. நீ நினைத்ததை நிச்சயமாக இங்கு வெற்றி தான் கிடைக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.